அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? உடன் பிறப்புகளே, மூத்த அமைச்சர்களே, திமுக எம்பிகளே, ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலை மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? எழுபத்தி ரெண்டு வயசாச்சு, இந்த வயசுல வந்து இப்படி புலம்ப விடுறோமே அப்படின்னு கொஞ்சம் அமைதியா இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் assembly மீட்டிங் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு தெரியும். ஸோ இந்த நேரத்தில் அவசர அவசரமாக மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அமைச்சரவை கூட்டம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அமைச்சரவை கூட்டம் போட்டு பட்ஜெட் சம்பந்தமான நாங்கள் திட்டம்லாம் கையெழுத்து போட்டோம், அது பண்ணோம் இது பண்ணோம் அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. பட் அதெல்லாம் தாண்டி நடந்திருக்க விஷயம் என்ன அப்படின்னா, மூத்த அமைச்சர்கள்ட்ட ஒரு கெஞ்சாத குறையா புலம்பி இருக்காருங்க mk stalin அவர்கள். என்ன அப்படின்னா, கெட்ட பேர் வர மாதிரி பேசாதீங்க, மேடையில பேசுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே ஸ்டாலின் அவர்கள் இதை மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, காலையில ஏஞ்சா என்ன பிரச்சனையை மூத்த அமைச்சர்கள் வந்து இழுத்து விடுவாங்கன்னே தெரியல, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆல்ரெடி புலம்பிருந்ததை பார்த்தோம். இந்த முறை வந்து வேற வழியே இல்லை, தொடர்ச்சியா துரைமுருகன், பொன்முடி, ஏவாவேலுன்னு மாத்தி மாத்தி ஏதாவது கதை சொல்லி பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால, அதுவும் இன்னும் ஒரு ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போறதுனால கொஞ்சம் அமைதியா இருங்களாம்ப்பா, நீங்க மூத்த அமைச்சர் தான், எங்க அப்பா கூட இருந்தீங்க தான், அதுக்காக இப்படிலாம் பண்ணலாமாப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த புலம்பல் அப்படிங்கிறது உச்சகட்டமா இருந்திருக்கு. ஒரு எச்சரிக்கை மாதிரியும் இருந்திருக்கு. புலம்ப விட்டுருக்காங்கல்ல, அதை நினைச்சா எனக்கு வந்து ஒரு மனசு வேதனையா இருக்கு. எழுபத்தி ரெண்டு வயசுல ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாத இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை வந்து இப்படி புலம்ப விடுறாங்களே அப்படின்னு, சரிப்பா அவங்க சொல்றதை கேட்டு எல்லாம் அமைதியாயிடுவாங்க அப்படின்னு நம்மளாம் சரி இப்படி புலம்பிட்டாரு ஒரு முதல்வரே, சரி பார்த்துட்டு அமைதியாயிடுவாங்க அப்படின்னு நினைச்சா, புலம்பி அடுத்த நாள் ஒரு திமுகவோட எம்பி வந்து ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டாருங்க.
திருமணம் ஆனா கூட ஒரு பத்து மாசம் பிறந்தாதான் குழந்தை பிறக்கும். திருமணத்துக்கு முன்னாடியே திருமணம் ஆனே புள்ள பிறக்கணும், வேற வேற தான் புள்ள பிறக்கும்.
பாத்தீங்களா, இவர் வந்து பேர் வந்து கல்யாண சுந்தரம், திமுகவுடைய ராஜ்யசபா எம்பியா இருக்காருங்க. இதுக்கு முன்னாடி பிரச்சனை வந்தது எல்லாம் அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், நம்மளால் மக்களால் நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள் வந்து நம்ம முன்னாடியே ஆபாச கதைகள் அப்படிங்கிறது சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது ராஜ்யசபா எம்பி திமுக எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பப்பட்ட இந்த கல்யாண சுந்தரம் என்ன மாதிரியான கதை சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? ஒட்டு மொத்தமா இப்படிதான் பேசுவாங்க போல. மொத நாள் தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்படி புலம்புறாங்க, கெட்ட பயிர் ஏற்படுத்துற மாதிரி யாரும் எதுவும் பண்ணாதீங்கன்னு. பட் அடுத்த நாளே வந்து இதை மாதிரி ஒரு கதை சொல்றாரு அப்படின்னா என்ன என்ன மரியாதை கொடுக்கப்படுது, என்ன நடக்குது அப்படின்னு ஸ்டாலின் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கீழ்மட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய எம்பிகளுக்கு கூட போய் சேராதா? நேற்று தான் இப்படி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, பொன்முடி இதுக்கு முன்னாடி சிக்கி பிரச்சனையா இருக்கு, துரைமுருகன் சிக்கியிருக்காரு, ஏவாவேலு சிக்கியிருக்காரு, மூணு பேரும் பதவி விலகல்லாம் சொல்லி அசம்பிளிலேயே அவங்கவுங்க தீர்மானம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. பட் இந்த டைம்ல ஒரு திமுகவுடைய ஒரு M P, Rajya Sabha M P, Rajya Sabha M P அப்படின்னாவே ஒரு மரியாதைக்காக அவங்க செஞ்ச விஷயங்களுக்காக தேர்ந்தெடுத்து தான் அனுப்புவாங்க திமுகவிலேருந்து. ஸோ அதை மாதிரி எம்பி வந்து ஒரு ஸ்டேஜில் இப்படி பேசுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியல. என்ன மனநிலையில இருக்காங்க இவங்க? என்னதான் ஏதாவது உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இவங்க படித்த விஷயங்கள் ஒண்ணுமே இருக்காதா? ஏதாவது புத்தகத்துல ரெண்டு சென்டென்ஸ் கூட வாச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதை எடுத்தாந்து மக்கள் முன்னாடி உதாரணமா சொல்லி ஏதாவது சொல்லலாம். ஆனா உதாரணம் அப்படிங்கிறது எதை மாதிரியான உதாரணத்தை சொல்றாங்க அப்படிங்கிறது கேட்கவே ரொம்ப அருவருப்பா இருக்கு. ஒரு விஷயம் அப்படின்னா பரவாயில்ல, சரி ஏதோ ஒரு அமைச்சர் வந்து பத்துல ஒரு அமைச்சர் இப்படிதான் இருப்பார் அப்படின்னு விடலாம். பட் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு அமைச்சர்ல முப்பத்தி மூணு அமைச்சர் இதே மாதிரியே இருந்தா, இருக்கக்கூடிய நாற்பது எம்பிகள்ல எல்லா எம்பிகளும் இதே மாதிரி ஏதாவது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தா அது கண்டிப்பா ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நிலைக்கு ஒரு கேடு விளைவிக்கும். திரும்ப ஒரு கூட்டம் போட்டுலாம் அவங்கள தயவு செஞ்சு எந்த திமுக உடன்பிறப்புகளை யாரும் புலம்ப வைக்காதீங்க. அது அவங்களுடைய உடல்நிலைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை தாண்டி ஸ்டாலின் அவர்கள் அப்படியே அமைதியா இருந்துருவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கோவம் வந்து அப்படின்னா சர்வாதிகாரியா மாறி கட்சி உடன்பிறப்புகள் அப்படின்னு கூட பார்க்காம பதவியில இருந்து கூட தூக்கிடுவாங்க. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. உங்களுக்காக தான், உங்க மேல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் மேல இருக்கக்கூடிய அக்கறையாலையும் ஸ்டாலின் அவர்கள் நம்மளுடைய முதலமைச்சர் மேல இருக்கக்கூடிய அக்கறையாலையும் தான் இந்த விஷயத்த சொல்றேன். அவருடைய உடல்நிலையை பாதுகாக்க வேண்டியது உடல் பிறப்புகளுடைய கடமை. உடன்பிறப்புகள் உங்களுடைய பதவியை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த அக்கறையில சொல்றேன். ஸோ பத்திரமா இருங்க. அடுத்து வந்து நம்ம மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மாரத்தானை தொடங்கி வச்சுட்டு சென்னையில வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்கங்க. யாராவது பொய் பேசினா நார்மலாக பொய் பேசுகிறாங்க அப்படின்ட்டு கடந்து போயிடுவோம். ஆனால் இவர் பொய் பேசுகிறப்போ எனக்கு வந்து முன் முன்னாடிலாம் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னா நான் பார்ப்பேங்க, என்ன தான் சொல்கிறாரு, ஒரு ஹெல்த் மினிஸ்டராக இருக்காரு, ஏதாவது புதுசாக சொல்கிறாரு அப்படின்னு பார்ப்பேன். இப்போல்லாம் பார்க்குறப்ப வெறி ஆயிடுதுங்க. ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், அதுக்குன்னு ஏக்கர் கணக்குலையா பொய் சொல்கிறது? எவ்வளவு பொய் எடுத்ததெல்லாம் பொய். இந்த ப்ரெஸ் மீட்டு இந்த ப்ரெஸ் மீட்லாம் தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதாவது பிபி சுகர்லாம் இருக்குன்னா போய் பார்த்துறாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு இவர் பேசக்கூடிய பொய்யை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிபி டேப்லெட் போடுற மாதிரி வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு பொய். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னத்துக்காக இந்த மாரத்தான் அப்படின்னா, இந்த இளைஞர்கள்லாம் வந்து இந்த போதைப் பொருள் அந்த பழக்கங்களுக்கு அடிமை ஆகுறாங்கல்ல, அதுலேருந்து மீட்டெடுக்கிறதுக்காக இந்த மாரத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடங்கி வச்சுட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் அப்படிங்கிற அந்த பொறுப்பில் தொடங்கி வச்சுட்டு இதை பேசுகிறாரு. கடந்த நாலு வருஷத்துல தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருள், இந்த குட்கா, இந்த ஹான்ஸு, இந்த பான்பராக்கு இது எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. நாலு வருஷத்துல நாங்கள் படிப்படியாக குறைச்சிட்டோம் அப்படின்னு பேசுறாரு. அப்படி பேசிட்டு இருக்க டைம்லேயே அந்தாண்ட பக்கத்தில் போயிட்டு ஒரு பத்து இளைஞர்களை பிடிச்சி ரேண்டமாக செக் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக பத்தில் நாலு பேராவது வாயில தலவாணி வச்சுட்டு இருந்திருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளவு பேர் எங்க பாரு தலவாணி தலவாணி தலவாணின்னு தான் வாயில வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது அவருக்கு தெரியாதா? ஒரு பத்துல ரெண்டு பேரை ஒரு பத்து பேரை பிடிச்சி திரும்ப ரேண்டமாக செக் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேராவது கஞ்சா யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் கஞ்சா அப்படிங்கிறது ஒரு அபூர்வமான விஷயமா இருக்கும். எங்கேயாவது ஏதாவது ஒரு ஊரில் ஒருத்தன் யூஸ் பண்ணுறான் அப்படின்னா கூட இல்லை அவன் கஞ்சா குடிக்கிறா, கஞ்சா குடிப்பான்டா அப்படின்லாம் பேசுவாங்க. இப்போ அப்படிலாம் பேசுனா நம்மளை வந்து ரொம்ப அந்நியமாக பார்க்குறாங்க. என்னது நீ கஞ்சா போட மாட்டியா, கஞ்சா இது வரைக்கும் குடிச்சதே இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்மளை அந்நியமாக பார்க்குற அளவுக்கு கஞ்சா அப்படிங்கிறது ஊர் பக்கங்கள்ல அங்கங்கே வந்திருக்கு. ஆனால் மனசாட்சே இல்லாமல் வந்து நாலு வருஷத்துல நாங்கள் குறைச்சிட்டோம், நீங்கள் மாரத்தான் நடத்துறது கூட ஏதோ ஒரு நாடகத்துக்கு நாடகத்துக்காக நடத்துறீங்க, இதுதான் உங்களுடைய வேலை, ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்காக நடத்துறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நாலு வருஷத்துல குறைச்சிட்டேன்னு சொல்றீங்களே, உங்க கட்சியில தாங்க இருந்தாரு ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு புனித ஆத்மா. ஆஸ்திரேலியா நியூசிலாந்து வரைக்கும் இங்கேருந்து போதைப் பொருள் கடத்தினாங்கல்ல, ஸோ அந்த ஆத்மா உங்க கட்சியில தான் திமுகவுடைய அயலக அணி செயலாளராக இருந்தாரு. ஸோ அவரை வச்சுக்கிட்டு எப்படிதான் இப்படிலாம் பேசுறாங்களோ, என்னத்துக்காக என்ன தெரிஞ்சு பேசுவாங்க, என்ன புரிஞ்சு பேசுவாங்க அப்படின்னே தெரியல. இதை தாண்டி என்ன ஒரு இன்னொரு பொய் சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு வந்து ரொம்ப கட்டுப்பாடாக இருக்குது. இங்கே வந்து ஜீரோ பர்சன்ட் கஞ்சா கல்டிவேஷன், இங்கே எங்கேயுமே கஞ்சா கல்டிவேஷன் நடக்கல. அது அப்போ இருந்து தமிழ்நாட்டில் நடக்காது. எவனாவது ஒருத்தன் ரெண்டு பேர் தெரியாமல் ஒரு பத்து செடி போட்டுருந்தாங்கன்னா கூட அது வெளியில் தெரிஞ்சிடும், பிடிச்சி போட்டுருவாங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆந்திராவில் வந்து கஞ்சா கல்டிவேஷன் அப்படிங்கிறது நடந்தது, தமிழ்நாடு தான் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்கள் பக்கத்து ஸ்டேட்டில் வந்து இதை மாதிரி கஞ்சா கல்டிவேஷன் நடக்குது, ஸோ அங்கே அவங்க கஞ்சா உற்பத்தி பண்ணாங்க அப்படின்னா அது எப்படியா இருந்தாலும் ஈஸியாக பார்டரை கடந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடும், நீங்கள் அதையும் அழிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் மாட்டி விட்டுது, தமிழ்நாடு காவல்துறை தான் மாட்டி விட்டு அந்த நாலாயிரம் ஏக்கரில் போடப்பட்டிருந்த கஞ்சாவை அழிக்க வழிவகை செஞ்சோம். ஸோ எந்த அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் ஏன் இந்த ஜா இது நாலாயிரம் ஏக்கரு ஆறாயிரம் கோடி மதிப்பு அப்படின்னு மாசுவே சொல்றாரு. ஆனால் இந்த ஜாஃபர் சாதிக் விஷயம் இருக்குல்ல, பல லட்சம் கோடின்னு சொல்றாங்க. இங்கேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் நியூசிலாந்து வரைக்கும் இவருடைய கடத்தல் அப்படிங்கிறது இருந்திருக்குங்கிறாங்க. பட் அவருடைய கல்டிவேஷன், அவரு பண்ண விஷயங்கள்லாம் ஏன் அழிக்காம? ஏன்னா இது கொள்ளையில நடந்தது, அதாவது வயல்ல வந்து கஞ்சா செடி விளைய வச்சாங்க. பட் ஜாஃபர் சாதிக் என்ன பண்ணாரு, லேப் வச்சுக்கிட்டு இதை இது கூட மிக்ஸ் பண்ணா இப்படி போதை வருமா, இது இது கூட மிக்ஸ் பண்ணா இப்படி போதை வருமா அப்படின்னு லேப்ல கல்டிவேஷன் அப்படிங்கிறது பண்ணிட்டு இருந்த நபர். பட் அவருக்காக அவ்வளவு சொம்பு பிடிக்கிறீங்க, ஆனா மனசாட்சியே இல்லாம வந்து மக்களை என்னன்னு நினைச்சுக்கிட்டு பேசுவீங்க அப்படின்னு தெரியல. மக்கள் எல்லாம் ஏதோ நாங்க போதை மனநிலையில இருப்போம்னு நினைச்சிட்டு பேசுவீங்களா, எது எது சொன்னாலும் கேட்டுட்டு தலையாட்டிட்டு போவாங்கன்னு, இல்லை நீங்க உண்மையாலும் போதை மனநிலையில இருந்துகிட்டு இப்படி ஏதாவது பேசுவீங்களா அப்படின்னு தெரியல. ஸோ அதை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ வெறுப்பா இருந்துச்சு. மாசு மேலாம் எனக்கு உண்மையாலுமே ஒரு நேரத்துல நல்ல மரியாதை இருந்துச்சுங்க. தயவு செஞ்சு இதை மாதிரி பொய்யெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க எதுவும் சொல்லாம அமைதியா இருந்தா கூட பிரச்சனை இல்லை. இதை மாதிரி பொய் சொல்றது அப்படிங்கிறது அவ்வளோ பிபி ஆயிடுச்சுங்க, ஹை பிபி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளவு இப்போ போயிட்டு பிபி டேப்லெட் சாப்பிட்டாதான் அவ்வளோ பொய்யை வந்து இப்படி சொன்னால் ஏற்றுக்க முடியலைங்க. அதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை, மக்களுக்கு எதிரான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லியும் ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு விஷயம் இல்லை, பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம சேனலில் சம்மந்தமான தொடர்ச்சியான அப்டேட்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறதும் பெரிய அளவில் நான் எதிர்பார்த்ததை விட நம்ம சேனல் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிறத நான் நூறு சதவீதம் உணர்றேன், மரியாதை கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் அப்படிங்கிறத கொடுங்க. அதே மாதிரி இது என்னுடைய சேனல், நான் வந்து பேசுகிறேன் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. மக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசுகிறோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்குது, ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ட்ரோவில் வரக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம், உங்களுடைய கருத்தை சொல்லலாம். சேனலை டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக என் கூட ஷேர் பண்ணலாம். நன்றி.